இன்டெலிஜென்ட்டானவங்க ஃபஸ்ட்டு தனக்கு உண்மையாக இருப்பாங்க. எப்போதுமே நமக்கு நம்ம உண்மையாக இருந்தால் தான் அடுத்தவங்களுக்கும் நம்மளால் உண்மையாக இருக்க முடியும். நமக்கு எப்படி உண்மையாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் ஒரு வார்த்தையை பேசுகிறேன், அது யார்கிட்டேருந்து வருது? எனக்கு உள்ளாடி இருந்து வருது, என்னோட சிந்தனையிலேருந்து வார வார்த்தை. அந்த வார்த்தையை நான் உண்மையாக பேசுகிறேன்னா பொய்யா பேசுகிறேன்னா அப்படின்னு உள்ளது என்னோட கண்ட்ரோலில் தான் இருக்குது. அதனால வெளிவிடுகிற வார்த்தைகளில் நம்ம உண்மையை பேசுகிறோம் அப்படின்னா நமக்கு நம்ம உண்மையாக இருக்கிறோம்னு அர்த்தம். ஒரு செயலை நம்ம செய்கிறோம், உண்மையாக மனதார பண்ணுறோம், நம்மளோட சிந்தனை மூலம்தான் நம்மளோட செயல்கள் வருது. அந்த செயலை மனதார உண்மையாக ஹானஸ்டாக செய்கிறோம் அப்படின்னா நமக்கு உண்மையாக இருக்கிறோம்னு அர்த்தம். பொய்யா பேசுகிறோம், நமக்கு தெரியுது அதெல்லாம் பொய், நம்ம இப்படியெல்லாம் பேசக்கூடாது, அடுத்தவங்களை பற்றி தப்பு தப்பாக பேசுகிறோம், இதெல்லாம் சரியில்லை அப்படின்னு நமக்கு தெரியும். தெரிஞ்சே நம்ம அதை செய்கிறோம் அப்படின்னா நமக்கே நம்ம பொய்யா இருக்கிறோம், நமக்கே நம்ம உண்மை இல்லை அப்படின்னா அடுத்தவங்களுக்கு எப்படி நம்ம உண்மையாக இருப்போம்? நம்மளை நம்பி இருக்கிறவங்களுக்கு எப்படி நம்ம உண்மையாக இருக்க முடியும்? ஆனால் இன்டெலிஜென்ட் பீப்புள் தனக்கு உண்மையாக இருப்பாங்க.